News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், முன்னாடியே நம்மளோட நேர்காணலில் வந்து SAC அவர்களோட தலையீடு தாவேக்கால மிக பெரிதளவாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எஸ்ஏசியோடைய ஆட்கள் வந்து கட்சியில் நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது சார். இப்போ வந்து இந்த கட்சி விஜய் கிட்ட இருக்குமா இல்லை முழுமையாக SAC கிட்டே போயிடுமா சார்?
இந்த கட்சி வந்து ஃப்யூச்சரில் வந்து SAC கிட்ட தான் போகும் அப்படின்றதுக்கு 2-3 சிம்டம்ஸ் வந்திருக்கு. ஒன்று வந்து இது வரைக்கும் விஜய் வந்து அவரோட அறிக்கை முழுக்க வந்து எனது வழிகாட்டுதலின்படி புசியின் ஆலோசனைப்படி அப்படின்ற மாதிரி அறிக்கை போடுவார். இப்போ வந்து அந்த புசின்ற பேரை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிவிட்டு முழுக்க முழுக்க எனது வழிகாட்டுதலின்படி அப்படின்னா அந்த புதுசாக ஒரு நிர்வாகக்குழு 28 பேரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நிர்வாகக்குழு முழுக்க முழுக்க எனது ஆலோசனைப்படி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு அந்த மீட்டிங் நடந்திருக்கு. அப்போது புசியை வந்து ஒதுக்குற அந்த சினாரியோ வந்து பெரிய அளவுக்கு உருவாகுது அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த கூட்டத்தில் வந்து ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் இனிஷியேட் பண்ணி பேசியிருக்காரு. ஆனாலும் அந்த நிர்வாக குழுவில் வந்து ஒரு 3 பேர், கரெக்டாக 3 பேர் வந்து புசியை வந்து எதிர்த்தவங்க. அதாவது அவங்க வந்து விஜய் மக்கள் இயக்கத்தில் புசி வர்றதுக்கு முன்னாடி இருந்தவங்க. புசியை வந்து கொண்டு வர்றது யார்? SA Chandrasekhar தான் கொண்டு வர்றாரு. அப்போது அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அந்த இயக்கம் யார் கண்ட்ரோலில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா SA Chandrasekhar கண்ட்ரோலில் தான் இருந்தது. அப்போது SA Chandrasekhar கண்ட்ரோலில் இருந்தப்போ ஆக்டிவாக இருந்த ஒரு 3 பேரை இப்போ கட்சியுடைய நிர்வாக குழுவில் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது என்னென்னா, வெங்கட்ராமன் கட்சியுடைய பொருளாளர், அவர் வந்து குருமூர்த்தி ஆள், அவர் பிஜேபி ஆள், அவர் வந்து இவருக்கே ஆளின் ஆள். இவர் வந்து 200 கோடியில் வந்து ஒரு 100-150 கோடி கருப்பு பணமாக வாங்குவார். அந்த கருப்பு பணத்தெல்லாம் வந்து ஒயிட் ஆக்கிறது வந்து இவர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி ஆட்களோட பேசி தான் கனெக்ட் பண்ணுவார். ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரலன்ற நிலைமை ஏற்பட்ட உடனே குருமூர்த்தி டீம் வந்து விஜயை பிடிக்குது. விஜயை யார் மூலமாக பிடிக்குதுன்னா, ஒன்று த்ரிஷா மூலமாக பிடிக்குது, இன்னொன்று இந்த வெங்கட்ராமன். இவரும் பிராமணர், த்ரிஷாவும் பிராமின், பிடிச்ச குருமூர்த்தியும் பிராமின். இந்த ஒரு பிராமின் லாபிக்குள்ளே ஒரு கல்ட்டுக்குள்ளே வரக்கூடிய ஆள் தான் இந்த வெங்கட்ராமன். இந்த வெங்கட்ராமனை வந்து நிர்வாக குழுவில் போடவே இல்லை.
அப்போது SAC ஆட்களை வந்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க. புசி ஆனந்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அப்போது இந்த கட்சி வந்து ஒரு விதத்தில் வேறு மாதிரி தான் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் தெரியுது. SAC கண்ட்ரோலுக்கு இந்த கட்சி போயிடுச்சு அப்படின்றதான் தெரியுது. SAC ஆட்கள் வந்து நிர்வாக குழுக்குள்ளே வராங்கன்னா இனி வந்து கட்சியை நடத்த போகிறது வந்து SAC தான். SAC கண்ட்ரோலில் தான் இருக்கும். Vijay வந்து எப்பவுமே காட்சிக்கு அரியவர், ஜெயலலிதாவை விட மோசமாக வந்து பப்ளிக்குக்கு வராதவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் முழுக்க முழுக்க இந்த கண்ட்ரோல் வந்து இனி SAC கண்ட்ரோலில் தான் இந்த கட்சி இயங்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி நியமிக்கப்பட்ட நிர்வாக குழுவிலேருந்து தெரிகிற விஷயம்.
சார், தவெகவை சேர்ந்த நிர்மல்குமார் அவர்கள் வந்து போன மாதத்துல அலைன்ஸ் பத்தி ஒன்று சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அப்போ சொன்னது தான், எந்த சேஞ்சஸுமே இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல் ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ அலைன்ஸ் வந்து இதுக்கப்புறம் எப்படி சார் நடக்குமா, நடக்காதா, இல்லை எந்த நிலையில சார் இருக்கு அலைன்ஸ்?
அதாவது பிஜேபிக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து தவெகவில் இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு இருக்குன்னா, நம்ம வந்து இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணதில் வந்து பாஜக வந்து ஒரு எதிரி கட்சி அப்படின்னு தான், கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போது நம்ம கரூரில் பேசினோம், 41 பேர் வந்து இறந்தாங்க அப்படின்னும் போது கூட நம்ம வந்து அந்த ஏரியாவில் பேசின அரசியல் என்பது வந்து பாஜகவுக்கு எதிரான அரசியல் தான் நம்ம பேசினோம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து பாஜகவோடு உறவு அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே போயிட்டு பாஜகவோடு நம்ம உறவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து இறந்து போன 41 பேருக்கும் செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு ஒரு பேச்சு. இந்த பேச்சை யார் இனிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புசி ஆனந்த் தான் இனிஷியேட் பண்ணுறார். அப்போது Vijay-யோட பர்மிஷன் இல்லாமல் அவர் இனிஷியேட் பண்ணியிருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, Vijay-யோட பர்மிஷனோட தான் அவர் வந்து இந்த இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காரு. இது சம்மந்தமாக எல்லாரும் பேசியிருக்காங்க. அந்த செயற்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எல்லாரும் பேசியிருக்காங்க. பேசின பேச்சுக்களில் வந்து ஆன்டி பிஜேபி டெண்டன்சி வந்து பெரிய அளவுக்கு எகிரி இருக்கு, ரைட்டுங்களா? இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசின நிலையிலேருந்து எந்த மாற்றமும் இல்லைன்னு நிர்மல் சொல்கிறதுன்றது வந்து அப்போது வந்து அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி வழக்கம் போல் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. ஆர்பி உதயகுமார் நீ எங்ககிட்ட வரலன்னா நீங்கள் தேரவே மாட்டீங்க, Vijay வந்து பாஸ் ஆகணுன்னா எங்ககிட்ட வந்து தான் தீரணும், Vijay வந்து ஜெயிக்கணுன்னா அதுக்கான உடல் பொருள் ஆவிலாம் அதிமுக தான் கொடுக்கும் அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி. இப்படி ராஜேந்திர பாலாஜி, ஆர்பி உதயகுமார், எடப்பாடி, அப்புறம் செல்லூர் ராஜு, நாங்கள் யாருக்காகவும் வெயிட் பண்ணல, எங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி செல்லூர் ராஜு. இப்படி ஒரு விதமான மிக்சடாக வந்து அதிமுக பேசிச்சு இல்லை, இப்போ பேசிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் பேசிச்சு. அப்போது வந்து புஸ்ஸி ஆனந்த் மூலமாக ஒரு அறிக்கையை வந்து Vijay கொடுத்தார். நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி சேர தயாராக இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தார். செயற்குழுவில் பாஜகவோட சேரக்கூடாது, கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சை பேசி அதை தீர்மானமாக நிறைவேற்றி அதை வந்து Vijay கையில் கொடுத்துருக்காங்க. Vijay-யின் அறிவுரைப்படி கூட்டப்பட்ட கூட்டம்ன்ற இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்ன்றது பாஜக கொள்கை எதிரி அப்படின்றதான் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். இதை வந்து Vijayக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்த தீர்மானத்தை வந்து என்டாஸ் பண்ணுற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துடும் அப்படின்றதுனால 1:30 மணிக்கு கலந்துக்கிறேன்னு சொன்ன Vijay வந்து மறுபடியும் ஆமை வந்து எப்படி ஓட்டுக்குள்ளே பூந்துக்குமோ அந்த மாதிரி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஓட்டுக்குள்ளே பூந்துக்கின Vijay வந்து இப்போ தான் வெளியில் வந்தார். அந்த மாதிரி Vijay வராமல் மறுபடியும் ஓட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டார். ஸோ இதுதான் வந்து நிர்மல்குமார் பேசின பேச்சோட கான்செப்ட்.
சார், தவெகவை சேர்ந்த அருண்ராஜ் என்பவர் வந்து இப்போ TVK மேலே போட்டிருக்க கேஸுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஆப்போசிஷன் பண்ணுறோம், நாங்கள் வந்து அந்த கேஸெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது சொல்கிறாரு சார். இப்போ சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. ஸோ இவர் இப்படி சொல்கிறதுனால சிபிஐ வந்து அதை ஏதோ ட்ரிகர் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குமா சார்?
அதான் இவங்களும் சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து நீங்கள் பாஜகவை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆரில் என்ன சொல்கிறாங்க, Vijay வந்து முதல் குற்றவாளின்னு சொல்லலை, ரைட்டா? Vijay லேட்டாக வந்ததுனால தான் இன்சிடெண்ட் நடந்ததுன்னு அவங்க சொல்லலை. ஆனால் விசாரணையில் அப்படி தான் சொல்லுவாங்க. விசாரணையில் Vijay வந்து லேட்டாக வந்தார், அவர் வரும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்தார், அவர் வந்து நாமக்கல்லேருந்து 40 காரை கூப்பிட்டு வந்தார், 2000 பைக்கை கூப்பிட்டு வந்தார், வரும்போது அந்த லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி வந்தார், 50 மீட்டருக்கு முன்னாடி வந்து நீங்கள் பேசணும் அப்படின்றத வந்து டிஎஸ்பி சொன்ன பிறகும் மீறி வந்தார், இதனால தான் ஸ்டாம்பீட் நடந்தது அப்படின்றது வரும். ஏன்னா நேற்று வந்து Vijayயை சந்தித்த அப்புறம் வந்த பேட்டிகளுக்குள்ள ஒரு பொண்ணு வந்து ரொம்ப கேட்டகாரிக்கலாக சொல்லுது, நானும் ஒரு அம்மாவும் ஒரு சேரில் தள்ளி விட்டாங்க, ஒரு டிச்சில் தள்ளி விட்டாங்க, நல்ல வேளை அந்த அம்மா வந்து உஷாராக எழுந்தது, அதனால் அது மேலே படுத்த நானும் எந்த டேமேஜும் இல்லாமல் நானும் தப்பிச்சேன். என்னுடைய ஒரு பெண்ணு நான், என்னுடைய எல்லா உறுப்புலேயும் காயம் இருந்தது, அந்தளவுக்கு மோசமானவனுங்க தான் உள்ளேருந்து எல்லாத்தையுமே பண்ணானுங்க, அவ்வளோ மோசமான சம்பவங்கள் அதில் நடந்தது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஸோ இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து விஜய் கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய சம்பவங்கள்னு தான் அந்த பொண்ணு சொல்லுது. அப்போது எதிர்காலத்தில் வந்து விஜயை வந்து குற்றவாளியாக்கி, விஜய் லேட்டாக வந்ததுனால தான் குற்றம் இந்த மரணம் நடந்ததுன்னு கொண்டு வருவாங்க. இதில் இப்போ A1 யார் போட்டிருக்காங்க? மதியழகன், கரூர் மாவட்ட செயலாளர். A2 வந்து புஸ்ஸி ஆனந்த், A3 வந்து நிர்மல்குமார், ரைட்டா? அதுக்கப்புறம் அந்த லோக்கல் நகர செயலாளர் போட்டிருக்காங்க, இன்னொரு மாவட்ட செயலாளரையும் போட்டிருக்காங்க. அப்போது இந்த எஃப்ஐஆரை வந்து இவங்க இப்படியே ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க மாட்டிப்பாங்க. இது ஒரு ட்ராப். இந்த ட்ராப்பை வச்சு, இந்த ட்ராப்புக்கு பயந்து தான் நீங்கள் வந்து பாஜகவை நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்ற நிலைமை வருன்றது தான் செயற்குழுவில் எதிரொலித்த கருத்தோட்டு. அதனால் அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதுக்கு எதிராக தான் அவங்க நிலை எடுப்பாங்க. அப்படி எதிராக நிலை எடுக்கிறது தான் பொலிட்டிக்கலாகவும் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி அவங்க வந்து ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க அப்படின்றது தான். ஏன்னா இன்னும் இப்போ முக்கியமான விஷயம், ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்களால் எந்த பொலிட்டிக்கல் நிலையும் எடுக்க முடியாது, ரைட்டுங்களா? ஏன்னா ஜனநாயகன் படத்தில் வந்து எந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லாமல் சமரசம் இல்லாத ஒரு ஆள் அப்படின்ற ஒரு நிலையை தான் விஜய் எடுத்திருக்கார் ஜனநாயகன் பட ஷூட்டிங்கில். அதனால் இப்போது எந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லாதவர் அப்படின்ற நிலையை தான் விஜய் எடுக்க முடியும். அப்படின்றதுனால இந்த எஃப்ஐஆரை இந்த ஸ்டேஜில் ஏற்றுக்க முடியாது. இன்னொன்று, இவங்க எதிர்பார்த்த மாதிரி எஃப்ஐஆர் அமையலை. சிபிஐ விசாரணைக்கு போனோடனே ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஸ்டேட் போலீஸும் போட்ட எஃப்ஐஆரை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து நடைபெற்ற மரணம், 41 பேர் மரணம் அப்படின்ற மாதிரி தான் எஃப்ஐஆரில் கொண்டு வருவாங்க. அதில் வந்து குற்றவாளிகள் யார், A1 A2 A3 அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு ஜென்ரலாக ஒரு டைட்டில் வச்சு தான் அவங்க வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. அதை வச்சு தான் வந்து சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் எஃப்ஐஆர் வந்து டிட்டோவாக அஸ்ரா கார்க்கு வந்து என்ன எஃப்ஐஆர் போட்டாரோ அதுக்கு முன்னாடி, அஸ்ரா கார்க்குக்கு முன்னாடி ஜோஸ் தங்கையா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு எஸ்பி, அவர் தான் இந்த எல்லா குழப்பத்துக்குமே காரணம் வந்து ஜோஸ் தங்கையா தான். ஜோஸ் தங்கையா தான் அந்த ஸ்பாட்டுக்கு வராத ஒரு எஸ்பி. எப்படி பெங்களூரில் வந்து ஸ்டாம்பிங் நடந்த உடனே எல்லா போலீஸ் ஆஃபீஸரையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணப்பட வேண்டிய ஆள் தான் ஜோஸ் தங்கையா. அவருக்கு இந்த இன்சிடெண்ட்டில் ஸ்கொயராக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, ரைட்டுங்களா? அந்த ஜோஸ் தங்கையா போட்ட எஃப்ஐஆரை அப்படியே சிபிஐ ஏற்றுக்கிச்சு அப்படின்னும்போது சிபிஐ வந்து ஏதோ ஒரு விதத்தில் விஜய்க்கு எதிராக சதி பண்ணி விஜயை வந்து அதில் சிக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுது. எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விஜயை வந்து சிக்க வைத்து அதில் மாட்ட வைக்கணும்னு ஒரு முயற்சி பண்ணிச்சுன்னு தவெக சந்தேகப்பட்டதோ அதே சந்தேகம் வந்து சிபிஐ மேலேயும் வருது தவெக. அதனால இந்த எஃப்ஐஆரை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு அறிவித்து அதுக்கு எதிராக ஃபைட் பண்ண போகிறோன்ற ஒரு ஸ்டாண்டர்டுக்கு அவங்க போயிருக்காங்க.
சார், நேற்று மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்தார், எல்லார் காலிலே விழுந்தார், மன்னிப்பு கேட்டாருன்ற மாதிரியான இதெல்லாம் வந்து நிறைய பேட்டிகளை பார்த்துருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்க்கு விஜய் வரவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. நீங்கள் சொன்னீங்க சார் ஆமை வந்து ஷெல்லுக்குள்ளே போயிருச்சுன்ட்டு, மீண்டும் இன்னைக்கு வந்து ஆமை ஷெல்லுக்குள்ளே போயிருச்சா சார்? எப்படி அது?
ஆமாம் ஆமாம், உள்ளே போயிடுச்சு. நவம்பர் 5ஆம் தேதி பொதுக்குழு 4 டேர்ன் அப்படின்ற அந்த ஹோட்டலில் தான் ஏற்கனவே அவர் எல்லாரையும் சந்தித்தார் இல்லைங்களா? அதே ஹோட்டலில் அவர் வந்து பொதுக்குழு நடத்துகிறாரு. பொதுக்குழு தீர்மானங்கள்லாம் அவர் நிறைவேற்றுறாரு. அதுக்கப்புறம் 10ஆம் தேதியிலேருந்து மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் கிளம்புறாரு. இந்த முறை வந்து கரூரில் நடந்த மாதிரி ரோட் ஷோலாம் நடத்த முடியாது. ஏதாவது ஒரு ஊரில் ஒரு மைதானத்தில் மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்கில் பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் தான் விஜய் பேச முடியும். அந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இவங்க இந்த கோலத்தை தான் இவங்க காட்டிக்கிட்டு இருப்பாங்க, இந்த டான்ஸ் தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அதிமுக பக்கமும் இல்லை, பாஜக பக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு டான்ஸ் தான் இந்த டான்ஸ். இந்த டான்ஸை பாதுகாத்துட்டு இருப்பாங்க. இதுக்கு நடுவில் சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு குரூப் ஒன்று நடத்துகிறார். அந்த குரூப்பை வந்து இப்போ சுபத்ரா தேவி தனசிங் அப்படின்றவங்க தான் ஒரு கம்யூனிட்டி. அதில் வந்து இந்த ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு ஒருத்தர், அவனோட இதெல்லாம் போட்டு இவங்க ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் வந்து ராகுல் காந்தியோட பேசுகிறவர். இவர் யார்? இந்த சசிகாந்த் செந்தில். சிங்கிள் ஃபோனில் ராகுலோட பேசுகிறேன்னு இங்கே பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கார். உண்மையிலேயே பேசுகிறாரான்னு தெரியல அது. ஏன்னா அந்த டீமே ஃபுல்லாக கப்சா டீம் தான், ரைட்டுங்களா? அது போய் டெல்லியில் போயிட்டு அவரை பார்த்த இவரை பார்த்தேன்னு போன எலெக்ஷனில் பீலா விட்டுக்கிட்டு காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்க போகுதுன்னு பொய்யும் புரட்டையும் விற்றுக்கிட்டு ஊரார் சொத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு திரியிற கும்பல் அந்த கும்பல், சசிகாந்த் செந்திலுடைய உறவினர்கள் கும்பல். அந்த சசிகாந்த் செந்தில் வந்து ஒரு கம்யூனிட்டி வச்சுருந்தார். அந்த கம்யூனிட்டியை இப்போ வந்து சுபத்ரா தேவி தனசிங் அப்படின்னு நடத்துகிறாங்க. அங்கே வந்து ஆன்டி டிஎம்கே பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து விஜயோடையும் பேசுகிறாங்க, விஜய் டீமோடையும் இவங்க வந்து லிங்கில் இருக்காங்க. விஜயை ஒரு சைடில் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா எல்லாத்துலேயும் லாட்ரி கொண்டு வரணுன்ற முயற்சி. கேரளாவில் வந்து அரசு லாட்ரி மட்டும்தான் இருக்குது, தனியார் லாட்ரி கிடையாது. தனியார் லாட்ரியும் தூக்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி கேரளாவில் அந்த வேலைகளை பண்ணுறாங்க. அதே மாதிரி கேரளாவில் வந்து காங்கிரஸ் இருக்குது. அந்த காங்கிரஸுக்கு சப்போர்ட்டாக விஜயை வந்து கேரளா எலெக்ஷனில் களத்தில் இறக்கி விட்டு டிஎம்கே வந்து சிபிஎம்மை சப்போர்ட் பண்ணுது. அது ரெண்டுத்துக்கும் மோதலை உருவாக்கிட்டு அப்படி பண்ணுன்றது இவங்களுடைய ஏம். இந்த டீம் தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம கரூர் எம்பி ஜோதிமணி, ராஜேஷ்குமார்னு ஒருத்தர், அவங்க எல்லாமே இப்போது செல்வ பெருந்தகை கூட சமீபத்தில் நாங்கள் வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கேட்பது பற்றி யோசிப்போம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கார் செல்வ பெருந்தகை ரீசெண்டாக. ஸோ இந்த டீம் எல்லாமே வந்து விஜயோட டச்சில் இருக்குது. இவங்க வந்து இவங்களோட ஏம் வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலேருந்து கழட்டி எடுத்துன்னு போயிட்டு விஜயோட சேர்த்துடணும் அப்படின்னு. இந்த ஆப்ஷன் வந்து லைவாக இருக்கிறதுனால தான் விஜய் வந்து பிஜேபி ஆப்ஷனுக்கு கொஞ்சம் ரிசர்வாக இருக்கார், ரைட்டா? இல்லாட்டி அவர் பிஜேபி ஆப்ஷனுக்கு போயிடுவார். இது எல்லாமே வந்து கரூர் கேஸ் வந்து ரொம்ப சீரியஸாக விஜய்க்கு எதிராக புலன் விசாரணையில் விஜய்க்கு எதிராக தான் திரும்பும். ஏன்னா முக்கிய ஒரு குற்றவாளியாக ஸ்டாலின் வந்து விஜயை கன்சிடர் பண்ணல, அவர் அரெஸ்ட்டும் பண்ணல. அதுக்கு காரணம் ராகுல் காந்தி வந்து விஜயோட பேசின பேச்சு தான். அப்போ தான் ஸ்டாலின் சொன்னார், இந்த மாதிரி எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார் அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுட்டு விஜயை சேவ் பண்ணார். பெங்களூர் கேஸில் வந்து விராட் கோலி மேலே கேஸ் போட்டாங்க. ஆனால் இங்கே வந்து விராட் கோலி வெறும் கப்பை வாங்கினவர், அவர் மேலே கேஸ் போட்டாங்க. ஆனால் இங்கே வந்து விஜய் மேலே கேஸ் போடல. ஸோ இந்த விஷயங்கள் என்பதற்கு ராகுல் காந்திக்கு விஜய்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது. அது எஸ்ஏசிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையிலையும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அந்த கேசி வேணுகோபால், ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில் இப்படி ஒரு குரூப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரூப்பு வந்து லைவாக இருக்குது. இதில் வந்து ராகுல் காந்தியோட இவர் போயிடுவாரா அப்படின்ற ஒரு, காங்கிரஸோட இவர் போவாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஆனால் இவருக்கு வந்து ஏடிஎம்கே ரொம்ப பிடிக்கும். ஏடிஎம்கேவோட சேர்றதுக்கு இவர் தயாராக இருக்கார். ஏடிஎம்கே வந்து பிஜேபி இல்லாமல் வரணும். அப்போது ஒரு அலினேஷன் என்ன வருதுன்னா, ஏடிஎம்கே காங்கிரஸ் விஜய் இப்படி ஒரு காம்பினேஷன் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இந்த சசிகாந்த் டீம் செந்தில் டீமுக்கு இருக்குது. அதனால் ஆன்டி டிஎம்கே சென்டிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த சசிகாந்த் செந்தில் பரப்பிக்கிட்டு இருக்கார். அந்த அவங்களோட அந்த கம்யூனிட்டி வந்து அதை தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர் போடுற ஆன்டி டிஎம்கே சென்டிமெண்ட்லாம் எடுத்து அவர் ஒரு மிகப்பெரிய உலகத்திலே மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது சசிகாந்த் செந்தில் வந்து யாரோட மச்சான்றது உலகத்துக்கே தெரியும். இந்த லிங்க்கு வந்து இப்படி போயிட்டு இப்படி ஒர்க் ஆகிட்டுருக்க சூழ்நிலையில் தான் தவெக வந்து ஆன்டி பிஜேபி டோனுக்கு இப்போ வந்திருக்கு. ஆன்டி பிஜேபி டோனுக்கு இவங்க வர்றதுக்கு காரணம் ராகுல் காந்தியோட இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான். அப்போது அவங்க இன்னொன்று என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ராகுல் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் TVK வந்து தனியாக நிற்கணும், கேரளாவில் வந்து காங்கிரஸோட அலையன்ஸில் வந்து கேரளாவில் வந்து ஆட்சியில் வந்து இவங்க பங்கு பெறணும் அப்படின்றது தான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் எங்கே நீங்கள் பழமொழி தான், எந்த பொண்ணு வந்து யாரோட போனாலும் அதை கல்யாணம் பண்ணி வைக்கிற லப்ப அந்த மசூதியோட தலைவருக்கு 3 பணம் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அந்த பணம் மாதிரி தான் ஆதவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி யார் என்ன ஈக்குவேஷன் பண்ணாலும் எனக்கு வந்து லாட்ரி வரணும் அப்படின்றது தான். அவருக்கு வந்து இங்கே துணை முதலமைச்சர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து இன்னொரு ட்ரை பண்ணுறார். ஆனால் அவரால் வந்து விடுதலை சிறுத்தைகளில் வந்து ஒரு பெரிய கேடர் செட்டை வந்து அவர் மூவ் பண்ணி வச்சு அவர் தான் தலைவர்ன்ற மாதிரி இருந்தார். அந்த மாதிரி இங்கே பண்ண முடியல. எல்லாரும் விஜய்க்காக தான் இருக்காங்க, விஜய் தான் தலைவராக இருக்காங்க. விஜய் வந்து ஒரு ஆளை நெகட்டிவ் பண்ணார்னா அவர் நெகட்டிவ் ஆகிடுவார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் எவ்வளோ நாள் வச்சுருந்தார், இப்போ விஜய் வந்து நெகட்டிவ் பண்ணுறார்.
ரைட்டா? அப்போ புஸ்ஸி ஆனந்த் நெகட்டிவ் ஆகிடுவார். அதே மாதிரி விஜய் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை நெகட்டிவ் பண்ணான்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி நெகட்டிவ் ஆகிடுவார். இந்த நிலைமை தான் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அலையன்ஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், அலையன்ஸ் சம்பந்தமான அபிலாஷைகள் எல்லாமே விஜயை தொட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த பொதுக்குழுவில் காரசாரமான விவாதம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொதுக்குழுவில் விஜயே சொல்லுவார், நான் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு எதையும் செய்ய தயார் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லுவார். ஸோ இந்த சீன்லாம் இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு இதே சீன் தான் ஓடணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் விஜய் இருக்கார். அவர் வழக்கம் போல் வெளியில் வராமல் கூண்டுக்குள்ளே போயிடுறாரு. ஆமையை மாதிரி கூண்டுக்குள்ளே போயிடுறாரு. ஜெயலலிதா கூட அவ்வளோ பெரிய தீர்ப்புக்கு அப்புறம் ஒரு வாரம் தான் கூண்டுக்குள்ளே இருந்துச்சு. அது வெளியில் வந்துட்டாங்க. அவங்க வந்து எல்லாம் பண்ணாங்க. இவர் வந்து கூண்டுக்குள்ளே போகிறது இப்போது வர 5ஆம் தேதி தான் வெளில வருவார். அதுக்கப்புறம் கூண்டுக்குள்ளே போனார்னா 10ஆம் தேதி பொதுக்கூட்டத்துக்கு தான் வெளில வருவார். அதுக்கப்புறம் கூண்டுக்குள்ளே போயிடுவார். இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே போகிறது, வெளில வர்றது, உள்ள வெளியே ஆட்டத்தை வந்து விஜய் தொடர்ந்து நடத்துகிறாரு. இதே உள்ளே வெளியே ஆட்டத்தை வந்து அலையன்ஸ்லேயும் நடத்துகிறார்.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.